அண்ணா பல்கலையில் மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதை கண்டித்து இன்று காலை 10 மணிக்கு கோவை நேரு நகரில் தனது வீட்டுக்கு முன் நின்று அண்ணாமலை தன்னை தானே சாட்டையால் 6 முறை அடித்துக் கொண்டார். அப்போது பாஜக தலைவர்கள் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் உடன் இருந்தனர். பாஜக வினர் வெற்றிவேல் வீரவேல் என கோஷம் எழுப்பினர். பின்னர் நிருபர்கள் சந்திப்பில் அண்ணாமலை கூறியதாவது: 10 ஆண்டுகளாக பிரதமராக இருந்து நம்முடைய அன்பை எல்லாம் பெற்ற மன்மோகன் சிங் இன்று நம்முடன் இல்லை. அவருக்கு பாஜக சார்பில் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு தமிழகத்தில் பெண்கள் மற்றும் குழந்தைகள் மீது தொடுக்கக்கூடிய குற்றச் செயல்கள் ஒவ்வொரு நாட்களுக்கு அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. எதற்காக 6 சாட்டை அடி? காரணம் இருக்கிறது. முருகப்பெருமானிடம் எங்களுடைய வேண்டுதலை 6 சாட்டை அடியாக சமர்ப்பிக்கிறோம். விரதம் இருக்கப் போகிறோம். அரசியல் பணியை செய்யப் போகிறோம். ஆண்டவனிடம் முறையிடப் போகிறோம். எல்லா மேடைகளில் திமுக வை தோலுரித்து காட்டப் போகிறோம். 3 ஆண்டுகளாக தமிழகத்தை பின்னாடி கொண்டு சென்று உள்ளனர். இவ்வாறு அண்ணாமலை கூறினார்.